கிருஷ்ணா, உன்னை காணாம யசோதை மட்டுமா தேடின்னு இருக்கா கிருஷ்ணா? நாங்கள் எல்லாரும் தானே தேடின்னு இருக்கோம் கிருஷ்ணா. நீ எங்க இருக்கன்னு எங்களுக்கு புரிய வைக்கவே மாட்டேங்கிறியே. எங்கெங்கேயோ இருக்க, ஈரேழு உலகத்திலையும் இருக்க, ஆனால் எங்களுக்குத்தான் புரிய மாட்டேங்கிறது. நீ அருகிலேயே இருக்கியா, வெகு தூரத்தில் இருக்கியா, எங்கள் உள்ளே இருக்கியா, எங்களுடைய வெளியில் இருக்கியா, எங்கள் மனதில் இருக்கியா, எங்கள் பக்கத்தில் இருக்கியா, எதுன்னே எங்களுக்கு புரிய மாட்டேங்கிறதே கிருஷ்ணா. எப்படி யசோதை தவிக்கிறாளோ அதே மாதிரி நாங்களும் தானே தவிச்சுன்னு இருக்கோம் கிருஷ்ணா அப்படின்னு கடைசி பாசுரத்துல பலஸ்ருதியில சொல்லி முடிக்க போறார். இந்த பக்கத்துல இப்போ தேடின்னு இருக்கா யசோதை. அங்க தேடின்னு இருக்குச்சே என்ன ஆகுது, இந்த பூனைக்கு பால் கொடுக்கிற மாதிரி இந்த பூனைக்கு வெண்ணெயை கொடுத்துட்டு இருக்கான் இந்த குழந்தை. என்ன பண்றது? உலூகலே அவுதவே, உலூக்கல்னா அந்த உரல், அந்த உரல் மேல உட்கார்ந்துட்டு இருக்கு. ஏன்னா கீழே ஃபுல்லா தகி, இந்த தயிர் பரவி இருக்கு. பரவி இருக்கிற தயிர்ல காலை வைக்கப்படாது, வழவழன்னும். அதனால பக்கத்துல இருக்கிற உரல், அந்த உரல் மேலே ஏறி உட்கார்ந்துட்டு இந்த வெண்ணெய் எடுத்து பூனைக்கு கொடுத்துட்டு இருக்கான். அப்படியே எப்படி கதையை இழுத்துன்னு போறார் பாருங்க பகவான். பின்னாடி அதாவது முடிச்சு போட்டுட்டே போறார். எதுவுமே இன்னைக்கு நாம ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா அதற்கு ஏதோ ரீசன் இருக்கு. இன்னைக்கு ஒருத்தரை பார்க்கணும்னு நினைச்சு போறோம், அவரை பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரீசன். அவனை பார்க்கல, அவரை பார்க்கல, திரும்ப வந்துட்டோம், பார்க்க முடியல அப்படின்னா ஒரு ரீசன் இருக்கு. சில பேருக்கு லைஃப்ல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, சில பேர் டிரான்ஸ்ஃபர் வேணும் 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 எதிர்பார்க்கறா, அவளுக்கு கிடைக்க மாட்டேங்கிறது. அன்எக்ஸ்பெக்டடா ஒரு ரெண்டு வருஷம் திடீர்னு ப்ரமோஷன் டிரான்ஸ்ஃபர்னு போட்டு அனுப்பிச்சுடுறா. அவ போய் அங்க இருக்கா. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆறு மாதங்களோ ஒரு வருடமோ இரண்டு வருடமோ இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா, லைஃப்ல பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு அது அவளுக்கு உபயோகப்படுறது. முன்னாடியே அதை அறிவித்து விடுகிறான் பகவான். இங்க பண்றான், அந்த உரலுக்கு மேலே ஏறி உட்காந்துட்டான். அம்மா நீ வேற எங்கேயும் தேடாத, நான் இங்க உரல்ல தான் உட்கார்ந்துருக்கேன். ஏன் தெரியுமா? உனக்கு இந்த உரலை பார்த்தால் தான் உரலோடு சேர்த்து என்னை கட்ட வேண்டும் என்று தோன்றும். அப்பொழுதுதான் நீ என்னை உரலுடன் சேர்த்து கட்டுவாய். அப்பொழுதுதான் என்னால் பின்னால் வரக்கூடிய விஷயங்களை சாதிக்க முடியும். அதனால் நான் அந்த உரலின் மேல் ஏறிக்கொண்டிருக்கிறேன், நீ என்னை புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறாயேன்னு ஒரு மாதிரி அப்படியே ஒரு அசட்டு பார்வை பார்த்துட்டு அம்மா கிட்ட உட்காந்துட்டு இருக்கான் இந்த குழந்தை. பூனைக்கு பால் கொடுக்கிற மாதிரி பூனைக்கு தயிரை கொடுத்துட்டு இருக்கு, வெண்ணெயை கொடுத்துட்டு இருக்கு.
சந்ததர்ஷா, அதாவது அந்த அப்படிப்பட்ட கிருஷ்ணனை யசோதை பார்த்தாள் அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். கண்ணனை ஓட ஓட, அதாவது இது என்ன இங்க மீனிங்னா, பாகவதம் இதுக்கு நடுவுல ஒரு பாசுரத்தை ஒரு ஸ்லோகத்தை சொல்றது. கிருஷ்ணா, யசோதை மட்டுமா உன்னை சேஸ் பண்றா? இல்லையே கிருஷ்ணா. கோபிய அன்வதாவத் நயம் ஆப யோகினாம் க்ஷமம் பிரவேஷ்டும் தபச இருத்தம் மனஹ. அதாவது கோபியர்கள் மட்டுமல்ல, யசோதை மட்டுமல்ல, பல தபசியர்கள், பல யோகியர்கள், பல ஞானியர்கள் எல்லோரும் உன்னை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள் கிருஷ்ணா. நீ எங்க இருக்கன்னு புரிஞ்சிக்கவே முடியல, அறிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு பாகவதம் சொல்றது. நடுவில் ஒரு வார்த்தை, அதுக்கு நிறைய அர்த்த விசேஷங்கள் இருக்கு. அதுல கடைசியில முடிக்கச்ச நீயோ யாரிடமும் பிடிபடாமல் அல்லவோ ஓடிக்கொண்டிருக்கிறாய். யார் பட்டத்திரி சொல்றார். அடுத்த பாசுரம் பாருங்க. துவாம் பிரகிருஹ்ய பத பீதி பாவனா பாசுரானன சரோஜமாசுசா ரோஷ ரோஷித ரோஷ ரோஷித முகீ ச பூகிரோ சகீபுரோ பந்தனாய ரச்சனாமுபாதத்தை. அதாவது துவாம் சா, அந்த சா அப்படின்னா துவாம் பிரஹ்ர பிரகிருஹ்ய பத பீதி பாவனா பாசுரானன சா, அந்த யசோதை பயத்தை அபிநயிப்பதால் சோபிக்கின்ற தாமரை போன்ற திருமுகங்கை உடைய தங்களை. இப்ப என்ன பண்றா இந்த குழந்தை, என்ன பண்றது பார்த்துன்னு இருக்கு இல்லையா, இவ கிட்டக போய் பார்க்கச்சே பயத்துல பார்க்கிற மாதிரி நடுங்கிறதான் குழந்தை. நாம பார்த்துருக்கோம் சில குழந்தைகள், நாமளே பார்ப்போம், இந்த குழந்தைகள் என்ன பண்ணும், போட்டு உடைச்சிரும். உடைச்சிட்டு வேணும்னு எடுத்து இழுத்து போடும். மேஜ டேபிள்லேருந்து எடுத்து கீழே விழுந்த உடனே ஐயோ அம்மா உடஞ்சுடுத்து அப்படின்னு ஒண்ணுமே தெரியாத அப்படியே தன்னுடைய மூஞ்ச வச்சுட்டு அம்மா கிட்ட வந்து காலை கட்டிக்கும். இது நம்ம நேச்சுரா பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த கிருஷ்ணன் என்ன பண்றான்னா, ஒரு செகண்டு அவன் வந்து இந்த பூனைக்கு தகியை கொடுக்கச்சே பார்த்த பார்வை வேற, இவள் தன்னுடைய நிலை மறந்து கிருஷ்ணன் குழந்தையாக பார்த்து அவனுடைய அருகிலே வந்து பார்க்கிற போது இவன் என்ன பண்றான்னா அப்படியே ஒரு தங்களுடைய திருமுகம் பயத்தை அப்பிக்கொண்டது போன்ற திருமுகம். இதை ரெண்டையுமே இங்கேருந்து பட்டத்திரி பார்க்கிறார்.
நாம இந்த காலத்து படங்கள்ல ஒரு சில படங்கள்ல பார்த்திருப்போம், சிவாஜினுடைய ஆக்ஷன் பார்த்திருப்போம். இந்த பக்கம் திரும்பச்சே கோபம், அந்த பக்கம் திரும்பச்சே ஆத்திரம், அந்த பக்கம் திரும்பச்சே அழுகை, இன்னொரு பக்கம் திரும்பச்சே சிரிப்பு. நான் சிரித்து சிரித்து கொண்டே அழுகின்றேன். அந்த மாதிரி இந்த பாவனங்கள் எல்லாம் பாவங்களை எல்லாம் அப்பொழுதே பகவான் காட்டிவிட்டார். அதை நாராயண பட்டத்திரி பார்த்துட்டே இருக்கார். கிருஷ்ணா, நீ கொஞ்ச நாள் வேற மாதிரி கோபத்தை அம்மா கிட்ட காட்டின, ஆனா இப்போ அம்மா கிட்டக்க வரைச்சே என்ன காட்டுற, அப்படியே பயந்து நடுங்கிற மாதிரி காட்டுறிய கிருஷ்ணா. அப்படியும் ஆனா உன்னுடைய தாமரை போன்ற முகம், தாமரை போன்ற உதடுகள், தாமரை போன்ற கன்னங்கள், உன்னுடைய திருமுக மண்டலம் இருக்கே, நீ கோபப்பட்டாலும் அழகா இருக்கு, நீ பயத்தை காண்பிச்சாலும் அழகா இருக்கு. என்ன ரீசன் தெரியுமா? நாராயண பட்டத்திரி அந்த குழந்தைய குழந்தைய பார்க்கல, பகவானா பார்க்கிறார். கிருஷ்ணனுடைய ரூபத்திலே இருக்கக்கூடிய பகவான், பகவானுடைய ரூபத்திலே இருக்கக்கூடிய கிருஷ்ணன், இரண்டையும் சேர்த்து இவர் யசோதையினுடைய குழந்தையாக, யசோதையினுடைய கண்ணனாக பார்க்காமல் தன்னுடைய நாயகனாக, உலகத்தையே ரட்சிக்கக்கூடிய பகவானாக, குழந்தை வடிவிலே இருக்கக்கூடிய அவனை இவர் பார்க்கிறார். அதனால இவருக்கு அவன் கோபப்பட்டாலும் அழகுதான், பயந்தாலும் அழகுதான், சிரித்தாலும் அழகுதான், சிந்தித்தாலும் அழகுதான். அப்படிப்பட்ட இவருடைய நிலைப்பாடு ஒன்றுதான். இவர் பார்க்கும் பார்வை தன்னுடைய நாயகனாய், என்றென்றும் அழகுடையவனாய், ஏற்றமுடையவனாய், குழந்தையாய் இருக்கக்கூடிய கண்ணனை, அந்த தாமரை போன்ற திருமுக மண்டலத்தை உடைய கிருஷ்ணனை பார்த்துட்டே இருக்கிறதுனால இவருக்கு அழகாகவே தோன்றது. அப்படிப்பட்ட உடனே இப்ப இவர் என்ன சொல்றார், அப்படிப்பட்ட உடனே என்ன பண்றா, தாய் வந்து அப்படியே பிடிக்க போறா கோபத்துல. கோபத்துல உன்னை கையை பிடிச்சா அந்த இடமெல்லாம் செவந்து போய்தாடா கிருஷ்ணா, என்னடா நீ பண்ற அப்படின்னு கேட்கிற. அந்த ஆஷு பிரபசு, அதாவது அவ வந்து கையை பிடிக்கிறா கோபத்துல, ரோஷா கோபத்துல முகம் செவந்து போறதாம் தாய்க்கு. அவள் வந்து உன்னை பிடிக்கிறாளே, யார் முன்னாடி பிடிக்கிறா தெரியுமா? உன்னுடைய தோழ தோழிகள் எல்லாம் இருக்காங்க, அவ முன்னாடியெல்லாம் உன்னை பிடிக்க போறா. நீ இப்ப என்ன பண்ண போற? அம்மாக்கு சரின்னு அடங்கின பிள்ளையா இருக்க போறியா, இல்ல திரும்பவும் உன்னுடைய சுயரூபத்தை காட்ட போறியா? அப்படின்னா நீ வந்து பகவான் தன்னுடைய பக்தர்கள், தன்னுடைய சிஷ்யர்கள், தன்னை நேசிக்கக்கூடியவர்கள் என்ன நினைக்கிறாளோ அதன்படி நான் ஆவேன் அப்படின்னு தானே நீ நினைச்சிட்டு இருக்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால நீ என்ன பண்ணிக்கிற, தங்களை கட்டுவதற்காக கயிறை கொண்டு வரும்போது நீயும் கட்டுண்ண பண்ணியவனாக மாறிவிட மாட்டாயா? என்ன கஷ்டம் கண்ணா இது அப்படின்னு சொல்றார் இந்த ஸ்லோகத்துல. அடுத்த ஸ்லோகம் பார்ப்போம். பந்துமிச்சதி யமேவ சஜ்ஜனம் தம் பவந்தமயி பந்துமிச்சதி சா நியுஜ்ய ரஜனா குணான் பகுன் ஜங்குலோ நமகிலம் கிலைக்ஷதா கிலைக்ஷத. பந்துமிச்சதி பந்துமிச்சதி பகவானே அயி சஜ்ஜனஹ யம் ஏவ, தாங்களை சாதுக்கள் என்ன பண்றா, முனிவர்கள் என்ன பண்றா, அப்படியே கட்டி போடுறா. பக்தி என்பதனால் கட்டி போடுறா. உன்னுடைய தாய் என்ன என்ன பண்றா, அன்பு என்பதனால கட்டி போடுறா. பந்துக்கள் என்ன பண்றா, உன்னுடைய ஆச்சரியம் அழகினால கட்டி போடுறா. இப்படியெல்லாம் இருக்கும்போது அத்தனையும் நீ ஏற்றுக்கொள்ளுகிறாய் அல்லவா அப்படிங்கிறார். பந்தும் இச்சதி, பந்துவாக விரும்புகிறார்கள். ஏன்னா உன்னை கட்டி போட்டாதான் உனக்கு க்ளோஸ்னஸ் வரும். ரொம்ப தூரத்துல இருந்தா அந்த க்ளோஸ்னஸ் வராது. நீ எப்பயுமே என் கூட இருக்கணும் அப்படின்னு யதிகள் நினைக்கிறா. அதே விஷயத்த வேற மாதிரி இங்க யசோதை நினைக்கிறா. என்ன பண்றா, நீ எப்பயும் தன்னுடைய கண்ணெதிரிலே இருக்கணும், தான் சொன்னபடியே நடக்கணும், அதனால உன்னை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும் என்று கட்ட நினைக்கிறாள் யசோதை அப்படிங்கிறார். உன்னை கட்ட விரும்பியவனால் பந்தும் ஈஷ்சிதி ஈஷ்சதி, அந்த தம் பவந்தம் ச, அந்த தங்களை யசோதை கட்ட விரும்பியவளாய் என்ன பண்றா, என்ன கட்டுறது, எதுல கட்டுறது, எப்படி கட்டுறதுன்னு தேடுறாளாம். கயிறெடுக்க ஓடுறாளாம். எந்த பக்கத்துல எதை வச்சு கட்டுறதுன்னு தெரியல. அப்படி இப்படி அப்படி இப்படியும் பார்த்துட்டே இருக்கா. ஒரு கண்ணால இந்த குழந்தை வெளில எங்கேயும் ஓடிடக்கூடாது, கட்டுறதுக்கு நாம எத்தனை பண்ணிட்டு இருக்கச்சே இது நழுவி போயிடக்கூடாதுன்னு ஒரு கண்ணை இங்கேயும் வச்சுண்டு அங்கேயும் வச்சுண்டு பார்த்துட்டே இருக்காளாம். அப்போ பக்கத்துல இருக்கிற கயிறெல்லாம் எல்லாம் சின்ன சின்ன கயிறா இருக்கு, முடிச்சு போட்டுட்டே இருக்காளாம். அநேகம் கயிறுகளை ஒன்றோடு ஒன்று சேர்த்து முடிச்சு போட்டு அங்க இருக்கக்கூடிய நீயே காட்டிட்ட இல்லையா, அங்க இருக்கக்கூடிய அந்த உரல் உலூகத்திலேயே உன்னை கட்டுவதற்காக எத்தனிக்கிறாள். அப்ப எத்தனிக்கிற போது என்ன ஆறுது, தத்தாம் பத் பத்யமானஸ்ய ஸ்வ அத்பகஷ்ய கிருதாதசா. இது பாகவதம் சொல்றது.
இரண்டு விரல் குறைவாகவே இருக்கான். எவ்வளோ அடுத்த கயத்தை சேர்த்தாலும் திரும்பி உரலுக்கும் உனக்கும் இடையே உள்ளது இரண்டு விரல் குறைவாகவே இருக்கு. அகிலம் அதெல்லாம் என்னாச்சு, இரண்டு விரல் குறைவாகவே, ஏக்ஷத கில இரண்டு விரல் குறைவாகவே கண்டார்கள் அல்லவா. உன்னுடைய தாய் அப்படியவே பார்க்கிறாளே கிருஷ்ணா, ஏன் குறையிறது? திரும்பவும் ஒன்று உன்னை கட்ட எத்தனைக்கிறா உன்னுடைய தாய். நீயோ என்ன பண்ற, ஒரு பக்கம் மயக்கமான சிரிப்பு, இன்னொரு பக்கம் பயத்தை வெளிப்படுத்துவது போன்ற உணர்வு, இன்னொரு பக்கம் எல்லாரையும் பார்த்து ரசிச்சுட்டு இருக்க கிருஷ்ணா நீ. உன்னை பார்த்து எல்லோரும் ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள், சிரித்து கொண்டிருக்கிறார்கள், என்ன பண்ணி கொண்டிருக்கானே தெரியல அவ அவளுக்கு அடுத்த ஸ்லோகத்தை சாதிக்கிறார். வந்து மிச்சதி விஸ்மிதோ விஸ்மிதோஸ்மித சகி ஜனேஷிதாம் ஸ்வின்ன சன்ன வபுஷம் நிரீக்ஷதாம் நித்யமுக்த புரவ்யஹோ ஹரே பந்தமேவ்ய பந்தமேவ கிருபயா அன்வமன்யதா. ஹரே, ஹே ஹரி, பக்தர்களுடைய துக்கத்தை போக்கடிக்கக்கூடிய ஹரி. ஹரி அப்படின்னா என்ன அர்த்தம்னா துக்கத்தை எல்லாம் போக்கடிக்கக்கூடியவன். யாருடைய துக்கத்தை எல்லாம் எவன் அவன் அருகிலே வருகிறானோ, அவனையே சரணாகதி என்று எவன் அடைகிறானோ அவனுடைய துக்கத்தை எல்லாம் பக்க பகவதர்களுடைய பாகவதர்களுடைய துக்கத்தை எல்லாம் போக்கடிக்கக்கூடிய ஹே ஹரியே. ஆச்சரியம் அடைந்தவர்கள். ஒரு பக்கம் என்ன பார்க்கிறா, ஒன்ன பார்க்கிறா, ஒரு பக்கம் யசோதாவை பார்க்கிறா. இந்த குழந்தைகள்லாம் யார் அங்க இருக்கக்கூடிய கோபர்கள் கோபியர்கள் எல்லாம் என்ன பண்றா, சிரிக்கிறாளாம். அந்த தோழிகள் பார்த்து சிரிக்கிறா. இதனால யசோதைக்கு என்ன பண்றது, ஒரு பக்கம் கோபம் வருது, ஆத்திரம் வருது. இந்த கோபம் ஆத்திரம்னால ஒரு பக்கம் வேர்வை வருது, இன்னொரு பக்கம் சோர்வு வருது. பாவம் கிருஷ்ணா யசோதை பத்தியா, உன்னையே நினைச்சு உருகிறா, உனக்குன்னே பால் கொடுக்குறா, உனக்காகவே ஓடுறா ஓடி வரா. ஆனா இப்ப எப்படி ஆறுது பத்தியா கிருஷ்ணா, யசோதைக்கு வேர்க்கிறது கிருஷ்ணா, சோர்வா இருக்கு. அந்த சோர்வுடைய சரீரத்தை நீ பார்க்கிற, பார்த்துட்டு நீயே பாவம் போ அம்மா இவ்வளோ கஷ்டப்படுறாளே அப்படின்னு நீயே கட்டுண்ண பண்ணியே பெருமாயனாகி நீயே அந்த கருணையால உன்னை கட்ட அனுமதித்தே அல்லவா அப்படின்னு சாதிக்கிறார். அதுதான் இந்த அதுதான் அஹோ ஆச்சரியம் கிருஷ்ணா. அதாவது எல்லோரும் இதைத்தானே எல்லாரும் செய்யறா. மகா மகாபாரதத்தில் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்க்குறா. யாரு தான் பண்ணலை? அர்ஜுனன் பண்ணலையா? தருமன் பண்ணலையா? இல்லை உன்னையே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய திரௌபதி பண்ணலையா? பீஷ்மர் பண்ணலையா? எல்லாருக்குமே தெரியும், நீ வந்தால், உன்னை அணுகினால், உன்னை சரணாகதி என்று அடைந்தால் நீ அதற்குரிய வழியை செய்வாய் என்று தெரியும். இருந்தாலும் அவாவாவ கர்மா, அவாவாளுடைய ஈகோ அதை தடுத்து நிறுத்தி விடுகிறது. கடைசி லெவல் வரை அவர்களுடைய உழைப்பும் வியர்வையும் எல்லாமே ஆட்கொள்ளப்படுகிறது. கிருஷ்ணா, எப்படிப்பட்டவனாக இருக்கிறாய் நீ அப்படிங்கிறார். இதை தான் துவை அங்குல ஊனம் ஆபூத்து தேன சந்ததே அந்யச்ச கோபிகா அப்படின்னு சாதிக்கிறது பாகவதம். தாம், அதாவது தாம்னா அந்த கயிறு, ரோப் இருக்கு இல்லையா, அந்த கயிறு. பத்தியமானஸ்ய யசோதைக்கு கட்டுப்பட்டவனாய் ஸ்வ அர்பகஷ்ய ஸ்வ அர்பகஷ்ய அவனுடைய, அதாவது அவளுடைய சொந்த குழந்தை யாரு? கிருஷ்ணன். துவை அங்குல இரண்டு, துவைனா இரண்டு, த்வி சொல்றோம் இல்லையா, ஏகம் துவை தி, அதுக்கப்புறம் அந்த மாதிரி துவை அங்குல இரண்டு அங்குலங்கள் ஊனம் ஷார்ட்டா இருக்கான், குறைஞ்சி இருக்கான். ஆபூத்து இருந்ததே கிருஷ்ணா. யசோதை திரும்ப திரும்ப வேற ஒரு கயிறு எடுக்கிறா கட்டுறா, வேற ஒரு கயிறு எடுக்கிறா கட்டுறா, ஆனாலும் அந்த இரண்டு அங்குலம் குறைந்து கொண்டே இருக்கிறதே அப்படின்னு பாகவதம் சாதிக்கிறது. யதாசித் தத் அபிநியூனம் தேன அந்ய அந்யத் அபிசந்ததே தத் அபி த்வி அங்குலம் நியூனம் யது யது ஆதத்த பந்தனம். எது எது ஆதத்தம், திரும்ப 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 அந்த இரண்டு அங்குலம் குறைந்து கொண்டே வருகிறதே. அடே துஷ்டா அப்படிங்கிறாளாம். யாரு? அப்பா, இந்த குழந்தை கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் தன்னிடம் வந்து தானே அதற்கு ரெடி ஆயிட்டானோ இல்லையோ, அப்பதான் இவளுக்கு ஒரு திருப்தி வருதான். டேய் துஷ்டா அப்படின்னு கூப்பிடுறாளாம் அவனை. அதை சொல்றார். ஸ்தீயதாம் சிரமுலூக்கு சிரமுலூகலே கலே ஆகதா பவமேனம் பவன ஏவ சாயதா பிராகுலு கல பிலாந்தரே ததா சர்பிரர்பித மதன்னவாஸ்திதா. கலம் அடே துஷ்டா, உலூகலே சிரம் ஸ்தீயதாம். கிருஷ்ணா டே துஷ்டா, நான் இந்த உலூ இந்த உரல்ல நான் கட்டிட்டு போறேன், நீ என்ன பண்ற, கொஞ்ச நாழி இரு.
ஓடிடாத. இதை பத்தி தெரியும், குழந்தைய பத்தி தெரியும். அவங்ககிட்ட சொல்றா, உரலில் வெகு நேரம் இருக்க கடவுது ஸ்தீயதாம், நீ இங்கேயே இரு, சரியா? அப்படின்னா என்ன அர்த்தம்? கிருஷ்ணா, நானும் ஓடி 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 அலைஞ்சு அலைஞ்சு நொந்து போயிட்டேன் கிருஷ்ணா, கொஞ்சமாவது நான் சொல்றதை கேள. உன்னை உலகம் பூரா தேடிட்டேன், நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்தேன், ஆறு மாதங்களா நடக்கிறேன், பதினெட்டு வருடங்களா மாலை போட்டுன்னு வரேன், வருஷா வருஷம் உனக்காக விரதம் இருந்து வரேன். இவ்வளோ வருஷம் நீ நான் சொல்றதை கேட்கல, அது என்னுடைய கர்மான்னு நினைச்சுட்டு நானும் வந்துட்டு இருக்கேன். இப்பயாவது நான் சொல்றதை கேள, இப்பயாவது எனக்கு தயை பண்ணேன் கிருஷ்ணா. நானும் என்னுடைய கர்மாவை நினைத்து அனைத்தையும் உன்னிடம் சமர்ப்பிக்கிறேன். என்னால முடியல கிருஷ்ணா, நிறைய இருக்கு, நான் எவ்வளோ தவறு செஞ்சேன்னு தெரியல, இன்னும் எவ்வளோ செய்ய போறேன்னு தெரியல. கிருஷ்ணா, என்னை முழுவதுமாக உன்னிடம் சமர்ப்பிக்கிறேன். கொஞ்ச நாழி இப்படியெல்லாம் மனசுல நினைச்சுன்ட்டு ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிட்டு போறா, கிருஷ்ணா இங்கேயே இரு, ஓடிடாத, சரியா என்று சொல்லிய யசோதை திரும்பி அந்த வீட்டு உள்ள பக்கம் போறாளாம். ததா பிராக், அப்பொழுது இந்த உரல் குழியிலே இருக்கப்பட்டிருந்த அந்த உரல் இருக்கு இல்லையா, யசோதை கட்டிட்டு போனா இல்லையா, இந்த தகி அப்படியே வந்தது இல்லையா, வெண்ணெய், இந்த தயிர்லேருந்து வந்த வெண்ணெய் அந்த உரல் மேலே படிஞ்சிருக்கான். இந்த இதுக்கு இந்த குழந்தைக்கு என்ன பண்றது, திரும்பி அந்த வெண்ணெயை எடுத்து சாப்பிட்றதாம் இந்த குழந்தை. அந்த வை வைக்கப்பட்டிருந்த வெண்ணெயை திருடி, நெய்யாக வைக்கப்பட்டிருந்த நெய்யை நீங்கள் திருடி திண்டு கொண்டிருந்தீர்கள் அல்லவா அப்படின்னா என்ன அர்த்தம்? கிருஷ்ணா, நான் பாட்டுக்கும் சொல்லிண்டே இருக்கேன், ஆனா நீயோ நான் சொல்றதை கேட்கறதையே இல்லை, நீ பாட்டுக்கும் நீ செய்யறதையே செஞ்சுட்டு இருக்க இல்லையா? அதை தான் சொல்றார். கட்டுண்ண பண்ணே பெருமாயன் என் அப்பனில் நன்னித்தன் குருகூர் நம்பி என்றைக்கால் அன்னிக்கும் அமுதூரும் என் நாவுக்கே. அமுதூரும் உன்னுடைய பேச்சை கேட்டாலே, உன்னுடைய வார்த்தைகளை கேட்டாலே, உன்னுடைய நாமத்தை கேட்டாலே என்னுடைய நாமம், உன்னுடைய நாமம் என்னுடைய நாவிலே அமுதை கொண்டு வந்து கொட்டுகிறதே. சொமாது ஸ்வின்ன கத்யா விஸ்வஸ்த கபரஸ்ரஜ திருஷ்டுவா பரிசிரமம் கிருஷ்ணா கிருபயாசீத் ஸ்வபந்தனே. கிருபை பண்ணி இந்த உரல்ல நீ கட்டிண்டு இரு கிருஷ்ணா, வெளியில எங்கேயும் போயிடாதே அப்படின்னு பாகவதம் சாதிக்கிறது. அதைத்தான் இவர் சொன்னார். அடுத்த பாசுரம், யத்யாபாச சுகமோ விபோ விபோ பவான் சம்யதः கிமு சபாஷய பாஷயா அனயா ஏவமாதி த்விஜை அபிஷ்டுதோ வாதநாத பரிபாஹி மாம் கதாத். விபோ ஹே பிரபுவே, பகவான் பவான் தாங்கள் எப்படிப்பட்டவர்? பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்படின்னு தாங்கள் எந்த பற்றுமே இல்லாதவர். அதை தான் சாதிக்கிறார். அபாச சு சுகம் யதிஹி, எந்த விதமான எதிலுமே பற்றில்லாதவர்களால் எளிதாக அடையக்கூடியவராக, பற்று உள்ளது கையிலே கட்டுண்ண, நீ அதை பற்றி கொண்டிருக்கிறாய், உனக்கு பற்றில்லை, நீ பற்றில்லாதவன், ஏதோ ஒரு காரியத்திற்காக அதை நீ பற்றி கொண்டிருக்கிறாய். ஏன் தெரியுமா? யசோதையால் நீ கட்டப்பட்டிருக்கிறாய். யசோதையின் கயிறால் நீ கட்டப்படவில்லை கிருஷ்ணா, யசோதையினுடைய அன்பால் நீ கட்டப்பட்டிருக்கிறாய். ஹே கிருஷ்ணா, அப்படிப்பட்ட நீ என்னுடைய அன்பையும் சேர்த்து எடுத்துக்கொள்ளேன், என்னுடைய வாதரோகத்தை நிவர்த்தி பண்ணேன். இப்படியெல்லாம் எல்லோரும் யசோதை மட்டுமா உங்ககிட்ட துதி பண்ணிட்டு போனா, இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கோபர்கள் கோபியர்கள் உன்னை துதிக்கிறார்கள். மேலே அனைத்து தேவதைகளும் உன்னை துதித்துக் கொண்டிருக்கின்றன. தேவர்களெல்லாம் துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். கோபர்களாகவும் கோபியர்களாகவும் மாறி இருக்கக்கூடிய தவசியர்கள் அனைவரும் உன்னை துதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏ கிருஷ்ணா, இவ்விடிய இவ்விதமெல்லாம் ஏவமாதி அபிவிருஷ்ட, இப்படியெல்லாம் துதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தாங்கள் மாம் கதாத்து பரிபாகி, என்னுடைய வாதரோகத்தையும் நிவர்த்தி செய்து என்னையும் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும் ஹே கிருஷ்ணா அப்படின்னு விண்ணப்பம் வச்சுக்கிறார் நாராயண பட்டத்திரி. அடுத்த தசகம் நாற்பத்தி எட்டாவது தசகம், மணி நளகூபர மணிகிரீவன், அதாவது குபேரனுடைய பசங்களாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி மரமானார்கள், அந்த மரத்திலிருந்து திரும்பவும் எப்படி விடுபட்டு குபேரலோகம் சென்றார்கள், எப்படி கிருஷ்ணனால் விடுவிக்கப்பட்டார்கள், நாரதரால் பெற்ற சாபம் எப்படி கிருஷ்ணனால் விடுவிக்கப்பட்டது அப்படிங்கிறது அடுத்த தசகத்தில் பார்ப்போம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.